வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் 27. குளித்துவிட்டு மார்பில் கட்டிய பூந்துவாலையுடன் பைரவி வெளியே வரவும் படுக்கையறை கதவை திறந்து ஆத்ரேயன் உள்ளே வரவும் சரியாயிருந்தது. கதவை தாளிடாத தன் மடத்தனத்தை கடிந்து கொண்டவளாய் அதிர்ந்து நிமிர்ந்தவள் பூந்துவாலையை இறுக பற்றி கொள்ள ஒரு கணம் தடுமாறி பாய்ந்த அவன் விழிகளும் கூறியது அவனுக்கும் அதிர்ச்சிதான் என்று. திரும்பிச் செல்லத்தான் நினைத்தான். ஆனால் கதவை தட்டிட்டு வர தெரியாதா என்று எரிச்சலுடன் ஒலித்த அவள் குரலில் திரும்பிச் செல்ல போனவன் அதை மறந்தவனாய் கதவை சாத்திவிட்டு உள்ளே நுழைந்தான். நான் எதுக்கு கதவை தட்டிட்டு வரணும்? என் பேபிக்கு கிஸ் பண்ண வந்தேன் கூறியபடியே அவன் அவளை நெருங்க, வாட்? விழிகள் திகைப்பில் விரிய அவள் அவளையும் அறியாமல் பின்னால் நகர்ந்தாள். என் பேபிக்கு கிஸ் பண்ண வந்தேன்மா. அவளுடைய அதிர்ச்சியை கவனித்தவன் கண்களால் அவளது மேடிட்ட வயிற்றை சுட்டிக்காட்டி பின் விழி நோக்க, நான் தான் நேத்தே சொன்னேனே, பேபியை கிஸ் பண்ணணும்னா அது வெளியே வந்த பிறகு பண்ணுங்க. இப்போ உங்க பேபி என் வயிற்றுக்குள்ள இருக்குது. குழந்தையை பேபி என்று அழைத்த பொறாமையில் அவள் பொரிய, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இப்போ என் பேபியை கிஸ் பண்ணணும் பிடிவாதமாக கூறியவன் அவளை நெருங்கியும் விட்டான். வேண்டாம் ரேயன். கரங்கள் பூந்துவாலையை இறுக்கி பிடித்து கொள்ள பின்னால் நகர்ந்தவளை கட்டில் தடுக்க அப்படியே கட்டிலில் அமர்ந்தாள். அவன் நெருக்கத்தை குறைக்கவே இல்லை. நெருங்கிவிட்டான் மிக மிக அருகில். ஏசி அறையிலும் மெலிதாக வியர்க்க ஆரம்பிக்க நெற்றியில் முத்து முத்தாய் வியர்வை துளிகள் அரும்பின. தன்னை நோக்கி குனிந்தவனின் அருகாமையை தவிர்க்கும் பொருட்டு அவள் தலையணையில் பின்னால் சரிய முகத்தை நோக்கி குனிந்தவனின் பார்வை தடுமாற்றத்துடன் நர்த்தனமாடும் அவளது விழிகளில் பதிந்து பின் நாசியில் வீற்றிருக்கும் மூக்குத்தியில் விழுந்து பதட்டத்தில் துடித்து கொண்டிருந்த ஸ்ட்ராபெரி உதடுகளில் புதைந்து இன்னும் கீழே இறங்கியது. கணவனின் மூச்சுக்காற்று வந்து கழுத்தில் மோத அதிவேகமாக துடிக்கும் இதயத்தை சமன்படுத்த தெரியாமல் மூச்சு வாங்க சாய்ந்திருந்தவளின் தோற்றம் அவனுக்குள் கிறக்கத்தை தோற்றுவித்தது. பூந்துவாலை மறைத்திருந்த அபாயகரமான இடங்களில் அவனது பார்வை ஒருவித அழுத்தத்துடன் பதிய அவளுக்கோ மூக்கு நுனி வரை சிவந்து போனது. தள்ளிப்போங்க. எப்படியோ திக்கி திணறி இந்த வார்த்தைகளை உதிர்த்திருக்க அவனோ விலகாமல் மேலும் அவளை நோக்கி குனிய அவன் குனிந்த இடம் அவளுக்குள் பிரளயமே வெடிக்க ஆரம்பித்தது. மாமு. அவளையும் அறியாமல் இதழ்கள் பிரிந்து அவனுக்கான பிரத்யேக அழைப்பை அழைக்க சட்டென்று நிமிர்ந்து அவள் விழிகளை சந்தித்தான் அவன். விழிகள் மூடி மோன நிலையில் அவள் சரிந்திருக்க லேசாக உதட்டை கடித்தபடி அவளையே பார்த்து கொண்டிருந்தான் ஆத்ரேயன். தலைவனது சூடான இதழ்களை தனது மார்பு குழியில் எதிர்பார்த்து விழிகளை மூடியிருந்தவளுக்கு அப்படி எதுவும் நடக்காமல் போகவும் மெல்ல விழிகளை திறந்தாள். அவளையே பார்த்தபடி அவளுக்கு இருபுறமும் கைகளை ஊன்றி சரிந்து நின்றிருந்தான் அவளது கணவன். மனைவியின் முகத்தில் அப்பட்டமாய் கவிழ்ந்த ஏமாற்றத்தில் அவனது உதடுகள் இகழ்ச்சியாய் வளைந்தன.
என்ன மயங்கிட்டேன்னு நினைச்சியா? நெவர். ஒரு காலத்துல உன் மேல பைத்தியக்காரனா இருந்தவன் தான் நான். ஆனால் இப்போ இல்ல. இந்த டவல் இல்லாம நீ இருந்தால் கூட நான் உன்னை தொடமாட்டேன். I want to kiss my baby. தேள் கொடுக்காய் வார்த்தைகளை வீசியவனின் முகம் அவளது வயிற்றில் புதைந்தது. அவன் கூறியதைப் போல அவனது சுண்டு விரல் கூட அவளது மேனியில் பட்டிருக்கவில்லை. முகம் மட்டும் பிள்ளையை சுமக்கும் மணி வயிற்றில் புதைந்திருந்தது. I love யூடா பட்டு. முத்தம் வைக்க முயன்றவனுக்கு அந்த டவல் இடைஞ்சலாக இருக்க அதை விலக்கப் போனவனின் கரத்தை அவள் பட்டென்று பிடித்து கொண்டாள். என்ன பண்றீங்க? I want to feel my baby. அதுக்கு? கோபத்திலா நாணத்திலா தெரியவில்லை. அவளது முகம் இரத்த நிறம் கொண்டு விட்டது. Remove it. அவனது பார்வை அவள் முடிச்சிட்டிருந்த டவலில் பதிந்து மீண்டது. லீவ் மீ ரேயன், உங்களுக்கு பேபியை கிஸ் பண்ணணும் அவ்வளவுதானே. நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். வார்த்தைகள் அழுத்தமாகத்தான் வந்தன. நான் வேண்டாமாம், பிள்ளை மட்டும் வேண்டுமாம். மனம் முரண்டியது. சீக்கிரம் வா. அவன் விலகிவிட அவள் கைக்கு அகப்பட்ட உடையை எடுத்துக்கொண்டு மீண்டும் குளியலறைக்குள் புகுந்தாள். சுடிதார் அணிந்து வந்தவளை நிறுத்தி வெற்று வயிற்றில் முத்தம் பதித்துவிட்டுத்தான் வெளியேறினான் அந்த பிடிவாதக்காரன். கேட்டால் குழந்தைக்கு முத்தம் வைக்கிறானாம். இந்த சமாதானத்தை அவன் அவனுக்கே கூறிக்கொண்டான். அன்றிலிருந்து காலையும் இரவும் அவன் அவளை சந்திக்காமல் கல்லூரிக்கு செல்வதில்லை. குழந்தையை கொஞ்சணும் என்ற போர்வையில் தினமும் அவளது மணி வயிற்றுக்கு முத்தம் வைப்பதையும் நிறுத்தவில்லை. வேறு எங்கும் அவளை தீண்டிவிடாமல் மிக ஜாக்கிரதையாய் விலகிச் செல்லும் அவனது கரங்களை காணும் போதெல்லாம் அவளுக்கு வலிதான். இந்த கரங்கள் எப்பொழுது என்னை அணைத்து கொஞ்சும், வயிற்றில் முத்தமிடும் உதடுகள் எப்பொழுது காதலுடன் தன் நெற்றியில் இதழ் பதிக்கும். அவள் ஏங்கவே ஆரம்பித்து விட்டாள். நாட்கள் உருண்டோடின. அவன் கோபம் மட்டும் குறைந்த பாடாக இல்லை. தன்னை மன்னிக்கவே மாட்டானா? அவளுக்கு பயம் பிடித்து கொண்டது. அவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் அவன் 10 அடி தள்ளிச் செல்கிறான். அவளாலும் அவனை நெருங்க முடியவில்லை. குழந்தையிடம் பேசும்போதும் முத்தமிடும் போதும் மட்டும்தான் அவனது கண்கள் கனிவில் மின்னும். மற்ற அனைத்து நேரங்களிலும் இரும்பை போல் இறுகிய முகத்துடனும் சீறும் கண்களுடனும் சுற்றுபவனை நெருங்க அவளுக்கு பயம். என்னதான் கடலையே கவிழ்த்து கொட்டிவிடும் அளவிற்கு கோபம் இருந்தாலும் விலகிச் செல்லாமல் கணவனிடம் சென்று பேசியிருக்க வேண்டும். அவன் காலில் விழுந்தோ இல்லை இன்னும் ஏன் என் மீது கோபமாக இருக்கிறாய் என்று அராஜகமாக மிரட்டியோ எப்படியாவது ஒன்று கணவனது கோபத்தை சரிக்கட்ட முயன்றிருக்க வேண்டும். மனைவியாய் அதை செய்ய வேண்டியவளோ அவனது கோபத்தைக் கண்டு பயந்து கொண்டு விலகியே நின்றாள். யாரும் முதலடி எடுத்து வைக்கவில்லை எனும்போது கோபதாபங்கள் மட்டும் எப்படி விலகும்? நாள்தோறும் ஏறும் தங்கத்தின் விலையைப் போல அதுவும் ஏறிக்கொண்டே சென்றது. வேலையை முடித்துவிட்டு நள்ளிரவில் வீடு திரும்பிய ஆத்ரேயனின் பார்வை தன்னிச்சையாய் மனைவியின் அரைக்கதவில் படிந்தது. கதவு திறந்திருக்கவும் எங்கே போனா? யோசனையுடன் உள்ளே எட்டி பார்க்க அவள் அங்கு இல்லை. சமையலறையில் பாத்திரம் உருட்டும் சத்தம் கேட்க அங்கு விரைந்தான். அலமாரியிலிருந்து சர்க்கரை டப்பாவை எடுத்துவிட்டு திரும்பியவளுக்கு திடீரென்று தலை சுற்றல் வந்துவிட கீழே விழப்போனாள். ஏய்! ஓடிப்போய் தாங்கிக் கொண்டவன் வெளியே அழைத்து வந்து டைனிங் டேபிளின் நாற்காலியில் அமர வைத்து குடிக்க தண்ணீர் கொடுக்கவும் சற்று தெளிந்தாள்.
இந்நேரத்தில் இங்கென்ன பண்ற? இந்நேரம் விழுந்திருந்தா என்ன ஆகியிருக்கும்? அவனது பார்வை பதட்டத்துடன் 7 மாதம் மேடிட்டிருந்த அவளது வயிற்றில் படிந்தது. ரொம்ப பசிச்சுது, அதுதான் பால் குடிக்கலாம்னு வந்தேன். அவனுக்கு ஒரு மாதிரியாகிவிட்டது. இவ்வளவு பெரிய வீட்டில் தன் மனைவியை கவனிக்க ஆள் இல்லையா? மயக்கம் போட்டு விழ பார்த்திருக்கிறாள். இந்த அம்மாவை நாளைக்கு பேசிக்கிறேன் மனதிற்குள் கருவிக்கொண்டவன், நீ இங்கேயே உட்கார், நான் பால் கலந்து எடுத்துட்டு வர்றேன். உள்ளே சென்று அடுப்பை பற்ற வைத்து பாத்திரத்தில் பாலை ஊற்றினான். வேலையின் விளைவால் ஏற்பட்டிருந்த அயர்வு பறந்து போயிருந்தது. மனைவியை தன்னந்தனியாக தவிக்க விடுகிறோமோ? முதல் முறையாக கோபத்தையும் மீறி சிறு சலனம் எட்டி பார்த்தது. அவள் குடிக்கும் சூட்டிற்கு ஆற்றி எடுத்து வந்து அவளிடம் நீட்டினான். Thanks. மிகவும் பசி போல அவசர அவசரமாக வாங்கி பருகியவளின் வேகமே கூறியது. ரொம்பவும் பசிக்குதா? வேற ஏதாவது சாப்பிட்றியா? இல்லை, இதுவே போதும். இப்பவெல்லாம் இப்படித்தான், நைட் நிறைய பசிக்குது. சில நிமிடங்களிலேயே பாலை காலி செய்திருந்தாள். நீங்க போய் படுங்க, டயர்டா இருப்பீங்க. கூறியபடியே எழுந்தவளின் கால் நன்கு வீங்கியிருந்தது. அவன் அப்பொழுதுதான் அதை கவனித்தான். என்னம்மா கால் இப்படி வீங்கியிருக்குது? பதட்டமாய் அவள் காலருகே மண்டியிட்டு அமர்ந்தவன் எதை பற்றியும் யோசிக்காமல் அவள் காலை பற்றி தன்மடியில் வைத்து ஆராய்ந்தான். டாக்டர் ரெகுலரா வாக்கிங் போன சொன்னாங்களே, போனியா இல்லையா? வாக்கிங் போனா இப்படி கால் வீங்காதே. கூச்சத்துடன் தன் காலை இழுத்து கொள்ள முயன்றவள், இல்லை, இன்னைக்கு ஈவினிங் அசதியில தூங்கிட்டேன், அதனால வாக்கிங் போகல. வாக்கிங் போகவில்லை என்றால் அவன் திட்டுவான், எனவே தயங்கி தயங்கித்தான் உரைத்தாள். என்ன பைரவி இது, ஒரு நாள் கூட வாக்கிங்கை ஸ்கிப் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லித்தானே அனுப்பினாங்க. எதுக்கு இப்படி குழந்தை மாதிரி பண்ற? அம்மா கிட்ட சொல்லிட்டு தானே போனேன், அவ தூங்கினாலும் விட வேண்டாம், எழுப்பி வாக்கிங் கூட்டிட்டு போங்கன்னு. அவங்க கிட்ட நாளைக்கு பேசிக்கிறேன். அவளை கடிந்து கொண்டவன் எழுப்பி படுக்கை அறைக்குள் அழைத்துச் சென்றான். பக்கெட்டில் வெதுவெதுப்பான நீரை பிடித்து வந்து அவள் காலை எடுத்து உள்ளே வைத்தவன் அருகே கீழே அமர்ந்து மசாஜ் செய்ய ஆரம்பிக்க பைரவிக்கு மனம் நிறைந்து போனது. அடுத்த நிமிடமே இதை அத்தனையும் குழந்தைக்காகத்தான் செய்கிறான் என்ற எண்ணம் எழ ஊற்றாய் கிளம்பிய சந்தோஷம் அப்படியே அடங்கியது. எது எப்படியோ கால்வலிக்கு அந்த சுடுநீர் ஒத்தடமும் அவனது மசாஜும் வெகு சுகமாக இருந்தது. போதும், இப்போ ஓகே. அவள் கூறவும் தான் மசாஜ் செய்வதையே நிறுத்தினான். பக்கெட்டை கொண்டு போய் குளியலறையில் வைத்துவிட்டு வந்தவன் ஒரு நிமிடம் தயங்கி நின்றான். நீங்க தூங்க போங்க, நான் மேனேஜ் பண்ணிக்குவேன். அவள் கூறினாலும் ஏனோ அவளை விட்டுவிட்டு போக அவனுக்கு மனம் வரவில்லை. மேலே தன்னுடைய அறைக்கு அழைத்து அவளை படுக்க வைத்து கொள்ளவும் அவனுக்கு மனம் வரவில்லை. இல்ல, இன்னைக்கு நான் இங்கேயே படுத்துக்கிறேன் கூறியவன் விளக்கை அணைத்துவிட்டு அவளுக்கு மறுபக்கம் வந்து படுத்துக்கொண்டான். அவனுக்கு முதுகு காட்டி படுத்திருந்தவளுக்கு ஏக்கம். கணவனின் நெஞ்சில் முகம் புதைத்து அவனது மார்புச்சூட்டின் வெப்பத்தில் சுகமாய் நித்திரை கொள்ள மனமும் உடலும் ஏங்கியது. ஆனால் எதுவும் நடக்கப் போவதில்லை. ஏக்கமாய் அவளிடம் பெருமூச்சு எழுந்த நேரம் அவனது வலிய கரங்கள் பின்னிருந்து அவளது இடையைச் சுற்றி மென்மையாக வளைத்தது.
பெண்ணவளின் மேனியின் அதிர்வை அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. மிக அருகே நெருங்கி பின்னங்கழுத்தில் முகம் புதைத்தவன், உன்னை கட்டி பிடிக்கல, I want to feel my baby கிசுகிசுப்பாக உரைத்தவனின் கரம் அவளது இரவு உடையை விலக்கி வெற்று வயிற்றை வருடி கொடுத்தது. குழந்தையை மட்டும்தான் உணர நினைக்கிறேன் என்று கூறியவனின் உதடுகள் எதற்காக அவளது பின்னங்கழுத்தில் பட்டும் படாமலும் முத்தம் பதித்து விலகியதோ அது அவனுக்குத்தான் வெளிச்சம். வெகு காலமாய் ஏங்கி தவித்த தன்னவனது அருகாமையும் நெருக்கமும் அன்று கிடைத்ததில் பெரும் மன நிம்மதியுடன் உறக்கத்தை தழுவினாள் பைரவி. தொடரும்.